வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்கிற ஒரு உயிரோட்டமான ஒரு தாரக மந்திரத்தோடு உருவாக்கப்பட்ட VIRUKSHAVANAM என்கிற சமூக வலைதள சேனலின் 63 தொகுப்புகளை கடந்து இன்று 64வது தொகுப்பில் நாம் அனைவர்களும் இப்பொழுது கூடியிருக்கும் இந்த பொன்னான நேரத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களை நான் இந்த நேரத்துல தெளிவுபடுத்துறதுக்காக நான் விரும்புறேன். நாம யாரு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல எதுக்காக இந்த சமூக வலைதள சேனல் மூலமா இப்படி ஒரு எழுத்து போட்டியை வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேத்துக்கு ஒரு கேள்விக்குறியாத்தான் ஓடிட்டு இருக்கு. பொதுவா ஒரு அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் அப்படின்னா ஏதோ போர்வையும் பெட்ஷீட்டும் எதையாவது ஒண்ணு பேனா பென்சில் நோட்டை கையில கொடுத்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட வாழ்க்கை தரத்துக்கு நம்மளும் எதையோ ஒண்ணு செஞ்சோம் அப்படின்ற அடையாளத்தோட நம்மளோட வாழ்க்கையை வாழ்றதை விட நம்மளோட வாழ்க்கையில நாம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோன்றது கூட தெரியாத நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்க பள்ளி குழந்தைகள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானா வாழ்ந்து நாலு சுபத்துக்குள்ள முடங்கி கிடக்கிற ஒரு முதியோர் வரை இன்றைக்கும் நாம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நாம எதை நோக்கி கடந்து வந்தோம், நம்மளோட பாதைகள் என்னன்றதை பத்தி யாருக்குமே இன்னைக்கு அதிக அளவு புரியாத நிலையில தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கையில கொஞ்சம் தெளிந்த நீரோடையா தெளிவுபடுத்துறதுக்காக அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு யாத்திரையாகத்தான் நமது சோசியல் மீடியா VIRUKSHAVANAM அப்படின்ற அந்த ஒரு சமூக வலைதள சேனலை நாம தொடங்கியிருந்தோம். 63 தொகுப்புகள்லையுமே பல நிகழ்ச்சிகளை நாம பகிர்ந்துகிட்டோம். பல சம்பவங்களை அதுல நாம பகிர்ந்திருக்கோம். இதுவரை பெரிய லெவல்ல சொல்லிக்கிற மாதிரியான எந்தவித ஒரு சமூக வலைதள சேனல்ல நம்ம இதுவரை அனுபவம் இல்லை. நம்மளோட VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பா எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் இதுவரை நம்ம அப்படி ஒரு கலந்துகிட்ட சம்பவங்களும் இல்லை. புதுமையான ஒரு வழிகள்ல ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாம என்ன செய்யலாம், நம்மளோட யாத்திரைகளை நாம எந்த மாதிரியா பலப்படுத்தணும், எந்த மாதிரியா கொண்டு போனா நாம நம்மளோட ஒரு கலாச்சாரங்கள்ல கொஞ்சம் நம்மளோட பங்களிப்பையும் புகுத்த முடியும் அப்படின்றத பத்தி யோசித்து பார்க்கும் போலதான் இந்த சமூக வலைதள சேனல் மூலமா நாம டெய்லி எதையாவது ஒரு நிகழ்ச்சிகளை நம்ம தொகுப்பு கொடுத்துக்கிட்டு இருப்போம். இது பள்ளி குழந்தைகளுக்காக நாம உருவாக்கப்பட்ட இந்த ஒரு சம்பவம் தான். ஆனா மிகப்பெரிய அளவுல பின்தங்கிய நிலையில தன்னோட மனதை ஒருநிலைப்படுத்த முடியாம தவித்துக்கிட்டு தன்னோட தனக்குத்தானே ஒரு இருண்ட வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்க எத்தனையோ முதியோர்களுக்காக அந்த ஒரு சமூக வலைதள சேனலோட இந்த ஒரு பதிவு. நம்ம போய்கிட்டு இருக்க இந்த பாதைகள்ல இந்த கடந்து வந்த 63 தொகுப்புகள்ல இருந்தையும் நான் பட்ட அனுபவம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நான் சந்தோஷமான ஒரு அனுபவத்தை தான் இன்னைக்கு நான் பகிர்ந்துக்கிறதுக்கு இன்னைக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். 9 வருடங்களாக நான் சாதிக்க முடியாத ஒரு சாதனையை இந்த 63 தொகுப்புகள்ல இருந்து 1.5 மாதத்துல நாம வந்து நான் சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இதை விட வேற சொல்லிக்கிறதுக்கு வேற எந்த விதத்திலையும் எனக்கு ஒரு அவார்டு தேவையில்லை. 9 வருடமா ஒரு சில பேரு நான் வந்து என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், திருந்த முடியல, குடியை விட்டு மீண்டு வெளியே வர முடியல, தன்னோட வாழ்க்கையில வந்து எந்த மாதிரியா வாழ்க்கைய வந்து நான் கையாளணும் அப்படின்றத பத்தி நிறைய பகிர்வு பழக்க தோஷத்துல நான் சொல்லி கொடுத்த அத்தனைகளையும் உதாசீனப்படுத்தின அந்த நபர்கள் வந்து இன்னைக்கு இந்த சமூக வலைதள சேனலை வந்து ஏதோ ஒரு 1-2 எபிசோட பார்த்துட்டு வாழ்க்கை தரத்தை மாத்திட்டேன், இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நம்மளாம் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம்ன்ற அவனோட வாயிலிருந்தே அந்த வார்த்தைகள் வருது அப்படின்றா நல்லா எந்த அளவுக்கு நான்லாம் வந்து ஒரு பெரிய பாக்கியசாலி. அப்ப ஒவ்வொரு இதுவும் இது மாதிரி ஒரு 13 பேரோட வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைச்சிருக்கு அப்படின்னா இந்த உருவாக்கின VIRUKSHAVANAM என்கிற சமூக வலைதள சேனலோட வெற்றி அப்படின்றத இந்த 13 பேரோட மாற்றம் அப்படின்றத நான் பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து இந்த 64வது எபிசோட ஒரு ஒரு விளக்க உரையா நான் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். 13 பேரோட வாழ்க்கை தரத்தை மாற்றின இந்த சமூக வலைதள சேனல் சோசியல் மீடியாவுக்காகவும் இதுல பகிர்ந்துகிட்ட எல்லாருக்காகவும் முதல்ல வந்து நான் வந்து வணக்கத்தை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து முன்ன பின்ன எந்த விதத்திலையும் அறிமுகம் இல்லை, அனுபவம் இல்லை. ஆனா குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட இந்த ஒரு தொடக்கம் இன்னைக்கு பலதரப்பட்ட ஆட்கள் வந்து அதுல பங்களிக்கிறதுக்காக அவங்களோட தேவைகள், நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறவங்க நம்மள்ட்ட சொல்லிக்கிற விஷயங்கள், எங்களால வந்து நேரடியா வந்து பரீட்சை எழுத முடியாது, எங்களால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியாது, திண்டிவனம்ன்றது வந்து ரொம்ப தூரம் நாங்க இருக்க இடத்துக்கு, அதுக்கும் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கவங்க ஒரு 3 பேர். இதே மாதிரி ஒவ்வொரு ஆட்களும் இது மாதிரி வந்து ஒரு 30-40 பேர் வந்து எங்கள்கிட்ட இது மாதிரியா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளோட ஏக்கம் என்னன்னா, நான் இந்த எழுத்து தேர்வுல நான் கலந்துக்கிறணும், ஆனா என்னால நேரடியா வர முடியாது, என்னோட ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, ஒரு பக்கம் நீண்ட தூர யாத்திரை, இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு முரண்பாடான ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்துல வந்து ஒரு மாற்று சிந்தனையா நமக்கு வந்து இதை கையாள முடியுமா அப்படின்னு கேட்கும் போல நாம இதை வந்து ஆன்லைன் மூலமா இந்த தேர்வை நடத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து நம்மளோட VIRUKSHAVANAM charitable trust நிர்வாகம் கொஞ்சம் தயார் நிலைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆன்லைன் மூலமா நாம வந்து இது எந்த மாதிரியா இந்த தேர்வு நடத்த போறோம் அப்படின்றத இனி அடுத்து வரும் ஓரிரு நாட்கள்ல வந்து இதை வந்து நாங்க வந்து தெளிவுபடுத்துறதுக்காக கடமைப்பட்டிருக்கோம். ஏதோ ஒரு மூலையில இருக்க ஒரு மாற்றுத்திறனாளியோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்க ஒரு முதியோர், வயதான ஒரு சீனியர் சிட்டிசன், அவங்கெல்லாம் வந்து வணங்கப்பட வேண்டிய ஆட்கள், அவங்களும் வந்து இதுல வந்து இந்த எழுத்து தேர்வுல பங்களிக்கணும் அப்படின்னு. ஆனா எல்லாருக்கும் வந்து இதுல பணத்தை அந்த பங்களிக்கிறன்ற பரிசு வெல்லணுன்றதுக்காக இல்ல, தன்னோட வாழ்க்கையில நான் அனுபவிக்க வேண்டிய அந்த அனுபவத்தை, நான் தொலைத்த நேரங்களை, நான் தொலைத்த என்னோட வாழ்க்கையோட விரயங்களை வந்து நான் கற்றுக்கொள்வதற்காகவும் இந்த எழுத்து தேர்வுல நான் கலந்துக்கிறேன்னு சொல்ல போல அவங்களோட அனுபவத்தின் முதிர்ச்சி நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்தை தான் இன்னைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்காகத்தான் இந்த ஆன்லைன் மூலமா இந்த பரீட்சை வைக்கிறதுக்காக நம்ம வந்து இதை வந்து நம்ம தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்த கட்ட ஓரிரு நாட்கள்ல வந்து அந்த தொகுப்புகளை நம்ம இப்ப கொடுக்குறோம். நாம செய்ய போற இந்த நிகழ்ச்சிகள் வந்து விழிப்புணர்வு வந்து நம்மளோட சராசரியா நாம வாழ்ற வாழ்க்கைக்கு விலை தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கைக்கு, அர்த்தம் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கைக்கு பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு அந்த ஒரு நேம நாம வந்து அதை எடுத்ததுக்கு காரணம், பிரபஞ்சத்துக்கு மிஞ்சிய அடுத்து வேற ஸ்டேஜ் இல்ல, பரம்பொருளே பிரபஞ்சம்தான். அந்த பிரபஞ்ச பொக்கிஷமா நாம கருதப்படுற கண்ணால் பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஆனா அத்தனையும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் என்ற மாதிரியான ஒரு உணர்வு, இந்த மாதிரியான ஒரு ஒரு பெயரோட நாம வழங்கப்படுற இந்த ஒரு பரிசானது வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோட விளைவா இருக்கும் அப்படின்றதுதான். இந்த எழுத்து தேர்வு மூலமா இன்னும் ஒரு 30 பேரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட அவங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றுறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்கன்னா, நாங்க பட்ட இந்த 64 எபிசோடுக்கும் நாங்க பட்ட கஷ்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மணிமகுடமா இருக்குன்றதை தான் நாங்க நினைத்து பெருமைப்படுறோம். இது அதிர்ஷ்டசாலிகளா இல்ல புத்திசாலிகளா நாங்க பார்க்கப்படுற அந்த ஒரு தேர்வுல வெற்றி பெறவங்களுக்காக எங்களோட தேடல் ரொம்ப அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. நாம போய்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையில வந்து நாமளால் கவனிக்கப்பட முடியாத பல விஷயங்களை வந்து உணர்த்துறதுக்காக ஒரு சில கதைகள் மூலமாகவும் ஒரு சில சம்பவங்கள் மூலமாகவும் நம்மளோட வாழ்க்கையோட அடையாளம் மூலமாகவும் நாங்க வந்து இதுல தெளிவுபடுத்தியிருக்கோம். எந்த மாதிரியான கேள்விகள் அப்படின்லாம் இல்ல, 64 தொகுப்புகள்லையுமே மொத்தத்துல வந்து 28 கேள்விதான் நம்ம கேட்க போறோம். அதுல வந்து கடுமையான எந்த ஒரு விஷயங்களா இருக்கலாம், இல்ல சாதாரணமான நிகழ்வுகளா இருக்கலாம், அதுல வர்ற கேள்விகள் எல்லாமே இந்த 64 தொகுப்புகளுக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
அதுக்கான பதில்களை வந்து நீங்க வந்து எந்த மாதிரியா கையாளுன்றதை பத்தி நமக்கு தெளிவுபடுத்தியாச்சு. அவங்கவுங்க வீட்டுல இருந்துகிட்டே இந்த தேர்வை எழுதலாம். ஒரு ஆளு வந்து ஒரு தொலைபேசி எண்ணில் மட்டும்தான் அந்த பரீட்சை எழுத முடியும். ஒரே தொலைபேசி எண்ணில் வந்து பல அந்த ஒரு பேப்பர்ல பதில் அனுப்பி விட்டா அந்த அது செல்லாது. நாங்க வந்து இப்ப இந்த 64 தொகுப்புகளை வந்து வெளியிட்டது மாதிரியா தான் அந்த 28 கேள்விகளுக்கான தொகுப்புகளையும் நாங்க வந்து அந்த 2ஆம் தேதி நம்மளோட வெளியிடப்படும் அந்த கேள்வித்தாள் வந்து அதுல இருக்கும். அதற்கடுத்த 3 மணி நேரம் அதற்கான பதிலை வந்து ஒரு பேப்பர்ல எழுதி அவங்க வாட்ஸ்அப்ல வந்து போட்டோ எடுத்து நமக்கு வந்து நம்மளோட தலைமை அலுவலக எண்ணிற்கு வந்து அவங்க வந்து அனுப்பி வைக்கணும். அதுல இருந்து சரியான பதில்களை எழுதினவங்களை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நம்ம பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற அந்த ஒரு பரிசை வழங்குவதற்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவா நம்ம ஏற்பாடு பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தயார்படுத்தி ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காக நாங்களும் தயாரா இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷவான்களை நாங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 64 எபிசோடுகளும் 13 பேரோட வாழ்க்கை தரத்தை மாற்றிருக்கு அப்படின்றா மிகப்பெரிய பெருமிதத்தோட இந்த ஒரு தொகுப்புகளை நாங்க வந்து உருவாக்குனதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்து வந்து நான் முதல்ல வந்து இந்த VIRUKSHAVANAM என்கிற சமூக வலைதள சேனல் உருவாக்குவதற்கு நாங்க என்ன பண்ணன்றல தெரியல. நம்மளோட VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல வந்து இருக்கிற அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நாமெல்லாம் சோசியல் மீடியால போய் எதையாவது ஒண்ணு பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவங்க கொடுத்த ஒரு குட்டி குட்டி ஐடியாக்கள் தான். அவங்க தான் வந்து சும்மா நம்ம இறங்குவோம், எதுலாவது முட்டி மோதி பார்ப்போமே அப்படின்னு. அப்ப நான் கூட சொன்னேன், இல்ல நாம வந்து எதையாவது விவரம் தெரியாதுல அனுபவம் இல்லாத எதையாவது காலை வச்சு அசிங்கப்பட்டு நின்றக்கூடாதுமா. VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்ற அந்த ஒரு நேமை வந்து ஒரு புனிதமான ஒரு நேமை நாமளே காயப்படுத்திடக்கூடாதுன்ற பயந்தேன். அப்புறம் வந்து நானே யோசித்தேன், ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா ஒரு பெரிய ஒரு ரூம் வேணும், ஆபீஸ் வேணும், அதுக்கடுத்து வந்து ஒரு கேமரா வேணும், ஒரு கேமரா வேணும், அதுக்கடுத்து ஒரு ஸ்டாண்டு வேணும், அதுக்கடுத்து வந்து ஒரு போஸ்டர் வேணும், போடியம் வேணும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் தேவை. இதெல்லாம் இருந்தா தானே இதெல்லாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்ற பாக்குறதுக்காக நம்ம ஒரு மியூசிக் சென்டர்ல போய் நாங்க போய் பார்க்க போயிருந்தோம். ஒரு மொபைல் ஸ்டாண்டை போய் கேட்கும் போல 4500 5000 ரூபான்னு சொல்லிட்டாங்க. கேமரா ஸ்டாண்டை பார்க்க போனா அது 7000 8000 சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. ஆனா எளிமையான முறையில தான் இதை நாங்க நடத்த முடியும் அப்படின்ற அந்த ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால ஏதாவது ஒண்ணு செய்யலாம் அப்படின்றதுக்காக அங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் போல. அப்ப அந்த மைக்கை பத்தி விசாரிக்கும் போல 6300 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து கீழே உள்ளது 4750 ரூபான்னு சொல்லி இந்த மைக்கோட ரேட்டை சொன்னாங்க. என்ன பண்றது, ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு ஜாஸ்தி.
ஆனா நாம வந்து விருட்சவனம்ன்றதை நாங்க வந்து அந்த யூடியூப் சேனலை கிரியேட் பண்ணிட்டோம். பண்ணதுக்கு பின்னாடி நாம ஏதாவது ஒன்று தொடங்கணுமே அப்படின்றதுக்காக அங்க யோசிச்சுக்கிட்டு நிக்கிற நேரத்துலதான் இந்த மைக்கானது கேரள சண்டை மேளத்துக்கான ஒரு குச்சி அடிக்கிற அந்த குச்சி, இதோட விலையை என்னன்னு விசாரிச்சு பார்த்தோம். 2 குச்சியோட விலை வந்து 170 ரூபான்னு சொன்னாங்க. சரி, ரைட், ஓகே, இதுவும் ஒரு மைக்கு மாதிரி தானே இருக்கு அப்படின்ட்டு ஒரு கருப்பு கலர் டேப்பை வாங்கி நல்லா சுத்தினோம். சுத்திட்டு மையத்துல வந்து ஒரு தர்மாக்குள்ள அட்டையில வந்து அந்த மைக்கு மண்டை மாதிரியே ஒரு செதுக்கி அப்படியே அதையும் போட்டு சுத்தி இப்படி தூக்கி பொறுத்தாச்சு. இப்ப நமக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ஸ்டேஜுக்குரிய மைக் ஆயிடுச்சு. அடுத்தபடியா நாம வந்து அந்த சேனல் நம்ம வந்து தயார் பண்ணோம்டா நம்ம ஒரு பெரிய லெவல்ல வந்து அதுக்கான ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் தேவை அப்படின்றலாம் இருக்கும் போல நம்மளோட மொபைல் போனை ஒரு ஸ்டாண்டு ஒரு புக்கு எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு அதன் மேல வந்து அந்த போன் ஆடாத நிலையில வந்து அதை உருவாக்கி அந்த வந்து எபிசோடு நம்ம ஆரம்பிக்க தொடங்கணும். யதார்த்தமாக தொடங்கப்பட்ட இந்த ஒரு VIRUKSHAVANAM என்கிற சமூக வலைதள சேனல் இன்னைக்கு 13 பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கின்றார். எந்த அளவுக்கு நாங்கெல்லாம் வந்து புண்ணியம் செய்திருக்கிறோம். 9 வருடமா நான் ஓதி பார்த்து, நான் போதிச்சு, நான் எத்தனையோ முறையில திருத்த பார்த்து அந்த குடியை திருத்த முடியாத ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து இந்த 63 எபிசோடுல வந்து திருந்தப்பட்டிருக்கின்றா. நாமெல்லாம் வந்து இந்த சேனல் உபயோகப்படுத்தினதுக்கு இந்த சகோதரிமார்கள் அனைவர்களுக்குமே நான் முதல்ல நன்றி தான் சொல்லணும். பயந்து பயந்து தான் நாங்க ஒவ்வொரு தொகுப்புகளையுமே வெளியிட்டோம். ஏன்னா அனுபவம் இல்லாம எதையாவது உளறி தள்ளிட்டோம்னா அசிங்கப்பட்டு நிக்கணுமே அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்கல் ஒரு பக்கம் இருந்தது, பயம் இருந்தது. ஒரு பக்கம் வந்து சமூக வலைதள சேனல்ல சம்பந்தம் இல்லாம கமெண்ட் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்றேன்னே தெரியல, இப்படிலாம் பயமுறுத்துனாங்க நிறைய பேர். ஆனா 63 தொகுப்புல கடந்து வந்துட்டோம். யாரும் வந்து அந்த மாதிரியா ஒரு மன அழுத்தம் கொடுக்குற மாதிரியான எந்தவித கமெண்ட்டும் கொடுக்கல. ஆனா தொடங்கின தொடக்கத்துக்கு 13 பேரோட வாழ்க்கையோட வெற்றி காரணம் அப்படின்னா நம்மளோட இரண்டாவது எபிசோடுக்கு தயாராகிறதுக்கு நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோன்றதையும் இந்த நேரத்துல நான் வந்து பகிர்ந்து கொள்வதற்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த 64 எபிசோட்லையும் நாங்க கத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம், எங்கள் மூலமா ஒளிபரப்பப்பட்ட பல சம்பவங்களின் தொகுப்பு, இது எல்லாமே நம்மளது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எடுத்த ஒரு சிறிய முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கிடைத்ததுக்காக இந்த நாங்க ஒரு மிகப்பெரிய பெருமிதத்தோட எங்களோட இந்த 64 எபிசோட்ல இப்போ ஒரு சில பதிவுகளை இதோட நாங்க ஜாயின் பண்ணி அனுப்புறோம். இது 64வது எபிசோடாக கருதப்படும். இந்த 64 தொகுப்புகளிலிருந்தும் கேட்கப்படும் கேள்விகளுக்கான அந்த ஒரு எழுத்து தேர்வானது வந்து 2ஆம் தேதி மேற்குறிப்பிட்ட அந்த அதே தேதியில தான் இந்த பரீட்சை வீடுகளில் இருந்து தான் எழுதப்படும். அந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளையும் நாங்க தயார் நிலைக்கு நாங்க படுத்துவதற்காக இப்ப நாட்கள் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தேவைப்படுவதனால ஒரு நாளைக்கு வந்து 2 3 எபிசோட வந்து தொகுப்புகளை வந்து நாங்க வந்து சேர்த்து சேர்த்து நாங்க அனுப்புவதற்கு தயார் நிலையில நாங்க படுத்திட்டு இருக்கோம். 2-3 தொகுப்புகளை சேர்த்தோம்னா எங்களுக்கு ஒரு வாரத்துல நாங்க எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிட முடியும். அப்ப அடுத்து வந்து இந்த எழுத்து தேர்வை எந்தவித சேதாரம் இல்லாம நல்ல நிலையில நடத்தி கம்பீரமான முறையில அந்த ஒரு வெற்றியாளர்களை நாங்க வந்து தேடி அவர்களுக்கான மணிமகுடத்தை நாங்க செலுத்துவதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம் என்பதை பெருமிதத்துடன் சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.